அனைவருக்கும் வணக்கம். பொம்மியின் பொம்மை. இதை எழுதியவர் சுபாஷினி ஜெகநாதன். பொம்மிக்கும் பொம்மை பிடிக்கும். தெருவில் பொம் பொம்மை வண்டி சென்றது. அம்மா அம்மாவை தேடி ஓடினார். அம்மா பொம்மை வேணும், இந்த வாரம் கூலி வரட்டும் வாங்கி தரேன். அம்மா களிமண் பொம்மை செய்தார். இதை வைத்து விளையாடு என்றார். அப்பா பொம்மை வேணும், கூலி கிடைச்சதும் வாங்கி தரேன். அப்பா நுங்கு வண்டி செய்தார். இதை வைத்து விளையாடு. அண்ணா பொம்மை வேணும், நான் வளர்ந்ததும் வாங்கி தரேன். அண்ணா பனை ஓலை காற்றாடி செய்தார். இதை வைத்து விளையாடு. பாட்டி பொம்மை வேணும், இந்த மாதம் பென்ஷன் சம்பளம் வரட்டும் வாங்கி தரேன். பாட்டி பூவரச இலை ஊத பீப்பி செய்தார். இதை வைத்து விளையாடு. மாமா பொம்மை வேணும், கம்பெனியில் சம்பளம் போடட்டும் வாங்கி தரேன். மாமா தென்னை ஓலையில் கிளி பொம்மை செய்தார். இதை வைத்து விளையாடு. தாத்தா பொம்மை வேணும், இன்று மாலை கூலி கிடைச்சதும் வாங்கி தரேன். தாத்தா தென்னை ஓலையில் கை கடிகாரம் செய்தார். இதை வைத்து விளையாடு. பொம்மி ஒரு கொட்டாங்குச்சியை எடுத்தார். ஒரு மேளம் செய்தார். இப்போது பொம்மி கை நிறைய பொம்மைகள். நன்றி, வணக்கம்.